தமிழகத்தில் இயங்கும் நான்கு ரயில்களில் கூடுதல் பொதுப்பெட்டியானது இணைக்கப்பட உள்ளது. அதே போல் நான்கு ரயில்களோட வேகம் வந்து அதிகரிச்சிருக்காங்க நேரத்தை குறைச்சி. எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number double two one five seven double two one five eight Mumbai Chennai Egmore Chennai Egmore Mumbai ரயிலில் வந்து நான்கு பொதுப்பெட்டிகளானது கூடுதலாக இணைக்கப்பட உள்ளது. ஒரு ஏசி த்ரீ டயர் பெட்டி, அப்புறம் வந்து ஒரு ஸ்லீப்பர் கோச் பெட்டியை வந்து நீக்கி விட்டுட்டு கூடுதலாக வந்து இரண்டு பொதுப்பெட்டிகளானது இணைக்கப்பட உள்ளது. இந்த ட்ரெயினோட ரிவைஸ்டு கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து ஒரு ஏசி டூ டயர், மூணு ஏசி த்ரீ டயர், எட்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ரெண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக வந்து பதினெட்டு பெட்டிகளோட இந்த ரயிலானது இயங்க இருக்குது. மும்பையிலிருந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி முதலும் சென்னை எழும்பூர்லேருந்து செப்டம்பர் எட்டாம் தேதி முதலும் இந்த பெட்டி மாற்றமானது நடைமுறைக்கு வரவுள்ளது. Train number double two one five four double two one five three Chennai Egmore Salem Salem Chennai Egmore super fast ரயிலில் வந்து நான்கு அன்ரிசர்வ்டு பெட்டியானது இணைக்கப்பட உள்ளது. இந்த ரயிலும் நம்ம இதற்கு முன்னாடி பார்த்த சென்னை எக்மோர் மும்பை இந்த இரண்டு ரயில்களும் வந்து பெட்டி பகிர்மானம் செய்யும் ரயில்கள். ஸோ மும்பை ரயிலில் வந்து என்ன பெட்டி முறை இருக்கோ அதே பெட்டி முறை தான் சேலம் ரயிலுக்கும் வர இருக்குது. சென்னையிலேருந்து செப்டம்பர் ஆறாம் தேதி முதலும் சேலத்திலிருந்து வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி முதலும் இந்த பெட்டி மாற்றமானது நடைமுறைக்கு வர உள்ளது. Train number double one double zero five double one double zero six Dadar Puducherry Puducherry Dadar ரயில்லையும் double one zero two one double one zero double two Dadar Tirunelveli Tirunelveli Dadar இந்த இரண்டு ரயில்கள்லையும் வந்து நான்கு பொதுப்பெட்டிகளான இணைக்கப்பட உள்ளது. இந்த ட்ரெயினோட தற்போது கோச் காம்போசிஷன் பார்த்தோம்னா ஒரு ஏசி டூ டயர், மூணு ஏசி த்ரீ டயர், ஒன்பது ஸ்லீப்பர், மூன்று அன்ரிசர்வ்டு, ரெண்டு எஸ்எல்ஆர்டி இருக்குது. ரிவைஸ்டு கோச் காம்போசிஷனில் வந்து இந்த ஒரு ஸ்லீப்பர் கோச் பெட்டியானது நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக வந்து கூடுதலாக வந்து ஒரு பொது பெட்டியானது இணைக்கப்பட உள்ளது. தாதார் புதுச்சேரி ரயிலில் தாதார்லேருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி முதலும் புதுச்சேரியிலிருந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதலும் தாதார் திருநெல்வேலி ரயிலில் தாதார்லேருந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதலும் திருநெல்வேலியிலிருந்து செப்டம்பர் பதினொன்றாம் தேதி முதலும் இந்த கூடுதல் பொது பெட்டிகளானது மக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. தெற்கு ரயில்வேயில் இயங்கும் நான்கு ரயில்களில் வந்து நேரத்தை குறைச்சி வேகத்தை அதிகரிச்சிருக்காங்க. இந்த நேர மாற்றம் வேக அதிகரிப்பானது ஜூலை பதினொன்றாம் தேதி, அதாவது இன்று முதல் நடைமுறைக்கு வர உள்ளது. எந்தெந்த ரயில்கள்னு பார்த்துடலாம். Train number double two six five one M G R Chennai Central Palakkad super fast ரயிலானது திண்டுக்கல் சந்திப்பு முதல் பாலக்காடு சந்திப்பு வரை நேர மாற்றமானது செய்யப்பட்டுள்ளது. திண்டுக்கலுக்கு வந்து முன்பு வந்து ஐந்து ஐம்பத்தி ஐந்துக்கு வந்த ரயிலானது இனிமேல் வந்து ஐந்தரை மணிக்கு வந்து சேர்ந்துவிடும். பாலக்காடை ஒன்பது முப்பதற்கு சென்று சேர்ந்து கொண்டிருந்த ரயிலானது ஜூலை பதினொன்றாம் தேதி முதல் ஒன்பது பதினைந்திற்கு பாலக்காடு சந்திப்பை சென்று சேர்ந்துவிடும். திண்டுக்கல் முதல் பாலக்காடு வரை இந்த ரயில் நின்று செல்லும் அனைத்து ரயில் நிலையங்களும் இந்த ரயிலுக்கான நேரமானது மாறுகிறது. ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, பாலக்காடு டவுன் ஆகிய ரயில் நிலையங்களிலும் இந்த ரயிலுக்கான நேரமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதனால் உங்களோட பயணத்தை வந்து சரியாக திட்டமிடுங்க. இந்த நேர மாற்றத்தை வந்து நான் வீடியோவில் ஃபோட்டோவில் தந்திருக்கேன், பார்த்துக்கோங்க. Train number five six double one zero Pollachi ரயில் நிலையத்திலிருந்து கோயம்புத்தூர் வரை இயக்கப்படும் பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பயணிகள் ரயிலின் நேரமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சியிலிருந்து தினமும் காலை எட்டு மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூரை ஒன்பது இருபத்தி ஐந்துக்கு சென்று சேர்ந்த ரயிலானது ஜூலை பதினொன்றாம் தேதி முதல் பொள்ளாச்சியிலிருந்து காலை ஏழு ஐம்பதற்கு புறப்பட்ட கிணத்துக்கிடவை எட்டு பதிமூன்றிற்கும் போத்தனூரை எட்டு முப்பத்தி ஆறுக்கும் பொள்ளாச்சியை எட்டு ஐம்பத்தி ஐந்திற்கும் சென்று சேரும். Train number two zero six zero one M G R Chennai Central Bodinayakanur ரயிலின் நேரமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது.
திண்டுக்கல் முதல் போடி நாயக்கனூர் வரை. திண்டுக்கலுக்கு காலை ஐந்து ஐம்பத்தி ஏழிற்கு வந்து போடி நாயக்கனூரை ஒன்பது பத்திற்கு சென்று சேர்ந்து கொண்டிருந்த ரயிலானது ஜூலை பதினொன்றாம் தேதி முதல் திண்டுக்கலுக்கு ஐந்து நாற்பத்தி ஏழிற்கும், மதுரை ஆறு நாற்பதற்கும், உசிலம்பட்டி ஏழு இருபத்தி எட்டிற்கும், ஆண்டிப்பட்டி ஏழு நாற்பத்தி எட்டிற்கும், தேனி எட்டு மூன்றிற்கும், போடி நாயக்கனூரை எட்டு ஐம்பத்தி ஐந்திற்கும் சென்று சேரும். Train number one six two three six Mysore Thoothukudi ரயிலின் நேரமானது திண்டுக்கல் முதல் தூத்துக்குடி வரை மாற்றியமைக்கப்பட உள்ளது. திண்டுக்கலுக்கு காலை ஆறு பதினேழுக்கு வந்து தூத்துக்குடியை காலை பத்து முப்பத்தி ஐந்திற்கு சென்று சேர்ந்து கொண்டிருந்த ரயிலானது வருகின்ற ஜூலை பதினொன்றாம் தேதி முதல் திண்டுக்கலை ஆறு மூன்றிற்கும், கொடைக்கானல் ரோடை ஆறு பதிமூன்றிற்கும், சோழவந்தான் ஆறு முப்பதற்கும், மதுரை ஏழு இருபத்தி ஐந்திற்கும், திருப்பரங்குன்றம் ஏழு நாற்பத்தி ஆறிற்கும், திருமங்கலம் ஏழு ஐம்பத்தி ஐந்திற்கும், விருதுநகர் எட்டு பதினெட்டிற்கும், சாத்தூர் எட்டு முப்பத்தி எட்டிற்கும், கோவில்பட்டி எட்டு ஐம்பத்தி எட்டிற்கும், வாஞ்சிமணியாச்சி ஒன்பது பதினெட்டிற்கும், தூத்துக்குடியை பத்து பதினைந்திற்கும் சென்று சேரும். மக்களை வந்து நான்கு ரயில்களில் வந்து கூடுதல் பொதுப்பெட்டியானது இணைச்சிருக்காங்க. அதே போல் நான்கு ரயில்களில் வந்து நேரமானது மாற்றி அமைச்சிருக்காங்க. இடைப்பட்ட ரயில் நிலையத்திலும் நேரமானது மாற இருக்குது. அதனால் உங்களோட பயணத்தை வந்து இந்த ரயில்களில் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களோட பயணத்தை சரியான முறையில் திட்டமிடுங்க. ஏனென்றால் வந்து இடைப்பட்ட ரயில் நிலையங்களிலும் இந்த நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.